நேரம் சொல்லிட்டு அதைத்தாண்டா மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டு இருக்க முடியாது புடுங்கின்னு.
முடியாதுடா, போடா. முடியாது, போடா.
ஏரியாவை கிளீனா வச்சுக்க முடியலன்னா
முடியாதுடா, முடியாது.
முடியாதுடா, முடியாதுடா.
ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க.
நீ யாரா நீ யாரா புடிச்சு சொல்றது?
என்ன அவங்க ஏய்,
எங்க ஏரியாவை ஏன் சுத்தமா வச்சுக்க மாட்டீங்க என தட்டி கேட்ட இளைஞரை அந்த பகுதியின் பெண் கவுன்சிலரும் அவரது கணவரும் தாக்கும் வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெண் கவுன்சிலரும் அவரது கணவரும் தாக்கியதால் கழுத்து முறிவு ஏற்பட்ட அந்த இளைஞர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீ யாரு கேக்குறதுக்கு?
நீ ஏன் ஓட்டு போட்டீங்க?
நீ யார் நீ ஓட்டு போட்டியா?
ஆமா ஆமா ஆமா.
ஓட்டு போட்டியா?
யார் போட்ட?
கோவை மாவட்டம் mettupalayam நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி மூன்றாவது வார்டு பகுதியான ரயில்வே காலனியைச் சேர்ந்தவர் கௌதம். அதே பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே சரிவர தூய்மை பணியும் மேற்கொள்ளப்படாமலும் சாக்கடைகள் தூர்வாரப்படாமலும் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் குப்பைகள் தேங்கியும் கழிவு நீரால் துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு ஏற்படும் நிலை இருப்பதாக கௌதம் நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த இருபத்தி மூன்றாவது வார்டு congress கட்சியைச் சேர்ந்த கவுன்சிலர் கவிதா மற்றும் அவரது கணவர் புருஷோத்தமன் இருவரும் ரயில்வே காலனியில் வசிக்கக்கூடிய கௌதம் வீட்டுக்கு சென்று அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். சுத்தம் செய்ய முடியாது என அடாவடியாக பேசிய பெண் கவுன்சிலர் மற்றும் அவரது கணவர் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து கௌதமை தாக்கியுள்ளனர். அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. அந்த தாக்குதல் சம்பவத்தால் கௌதமிற்கு கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டு சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து கௌதம் போலீசாரிடம் வாக்குமூலமும் அளித்துள்ளார். இந்த நிலையில் மக்கள் பிரதிநிதி ஒருவர் புகார் செய்து வந்த ஒருவரையே தாக்கி அடாவடித்தனமாக நடந்து கொண்ட வீடியோ கோவை மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி வருகிறது.
நேரம் சொல்லிட்டு அதைத்தாண்டா மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டு இருக்க முடியாது புடுங்கின்னு.
முடியாதுடா, போடா. முடியாது, போடா.
ஏரியாவை கிளீனா வச்சுக்க முடியலன்னா
முடியாதுடா, முடியாது.
முடியாதுடா, முடியாதுடா.
ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க.
நீ யாரா புடிச்சு சொல்றது?
சொல்றதுக்கு என்ன அவங்க ஏய்,
நீ யாரா புடிச்சு சொல்றது?
உங்களாலதான் கிளீனா
ஓட்டு போட்டு அவங்க சொல்றது
நீ யாரா புடிச்சு? நீ யாரா சொல்றது? போடா.
வார்டு வார்டை உங்களால கவனிச்சுக்க முடியல.
முடியாதுடா,
டேய், உனக்கு நேரம் போயிரு.
முடியலன்னா கிளம்பிருங்க.
ரிசைன் பண்ண முடியாது.
போடா, முடியாதுடா,
டேய் நீ வார்டை கிளீனா வச்சுக்க
நீ புடுங்கு,
முடியாதுடா.
முடியலன்னா சரி ஓகே நான் பாத்துக்கிறேன்.
நீ புடுங்குற போ.
நீ போடா, நீ போய் பாத்துக்கடா.
அப்புறம் எதுக்கு வந்து இங்க கத்திட்டு இருக்கீங்க?
ஏய், என் வார்டுக்குள்ள நான் வந்து கத்துவேன்.
நீ என்ன குறுகி வந்து பேசுற?
நீ யாருடா?
உங்க உங்க வார்டுன்னு சொல்றதுக்கு முதல்ல இதெல்லாம் கிளீனா
பண்ண
அதை நீ சொல்ல வேண்டாம்,
வைங்க.
முடியாது, நீ புடுங்கு.
நீ போ, கொடுக்கு.
உன்னால முடிஞ்ச நீ கிளியர் பண்ணு. நீ அவ்வளவு பெரிய அக்கறை என்ன வந்தானே பண்ணு.
சரி நான் பண்ணிக்க, நான் பாத்துக்கிறேன்.
கை கை போட்டு கொடு.
பண்ற.
அ- அப்புறம் எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்கீங்க?
ஏ, என் வீட்டாண்ட நான் கத்துவேன்.
டேய்
நீ என்ன மாதிரி இருக்கிற? நீ ஏன் முன்னாடி வந்து நிக்கிற? அப்புறம் எதுக்கு உங்க அம்மா அவ ஏ சேர்ற
வீட்டு முன்னாடி வந்து கத்திட்டு இருந்தா அப்புறம் வந்து நின்னா
நீ யாரா அவ வந்து கேக்குறது?
என்னையில அவங்களே என்ன திட்டுற?
யாரு
நீ யாரா அவ வந்து கேட்டுற?
அவங்களே திட்டிட்டு இருக்க?
யாரு?
யார் திட்டுற? நீ யாரு கேக்குறதுக்கு?
நீ ஏன் ஓட்டு போட்டீங்க?
நீ யார் நீ ஓட்டு போட்டியா?
ஆமா ஆமா ஆமா.
ஓட்டு போட்டியா?
யார் போட்ட?
ஆஹ் வணக்கம், என் பேர் கௌதம். ஆஹ் இந்த மாதிரி நாங்கள் mettupalayam ஆஹ் வார்டு இருபத்தி மூணுல இருக்கேன்.
ஆனா இந்த மாதிரி இருக்கக்கூடாது.